ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று நைட்டு வந்து நாங்கள் சிக்கன் வாங்கியிருந்தோம். இந்த சிக்கனோடைய பேர் பார்த்திங்கன்னா காந்தாரி பார்பிக்யூ சிக்கன். அந்த கடையில் வந்து ரொம்ப கூட்டமாக இருந்ததான். எப்போவுமே நாங்கள் வரும்போதெல்லாம் பார்த்துருக்குறோம், அந்த கடை எப்போவுமே ரொம்ப கூட்டமாக இருக்கும். அப்போ இங்கே வந்துட்டு ரொம்ப ஃப்ரெஷ்ஷான சிக்கன் கிடைக்கும். ஏன்னா கடை கூட்டமாக இருக்கிறதுனால அவங்க வந்து பழைய சிக்கன்லாம் வச்சு கொடுக்க மாட்டாங்க. அவங்க வச்சுருக்கிறதெல்லாம் விற்றுரும். செகண்ட் டே வந்து அவங்க புதுசாக தான் வச்சுருப்பாங்க அப்படின்னு உள்ள நம்பிக்கையில் நாங்களும் அங்கே போய் சிக்கன் வாங்கிட்டோம். இந்த கடை எங்கே இருக்குன்னா பாலவாக்கத்தில் மெயின் ரோட்லேயே இருக்குது. ரொம்ப பிஸியான கடை தான் இது. இந்த சிக்கனை வாங்கிட்டு வந்த பிறகு பார்த்தா சிக்கனில் வந்து கெட்டு போன சிக்கன்லாம் இருக்குது. ஒரு ரெண்டு மூணு பீஸ் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக க்ரீனாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும் அந்த மாதிரி இருக்குது. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா கருப்பாக உள்ளாடி கெட்டு போன ஸ்மெல் வருது. காஞ்சி போனது காஞ்சி போய் இருக்குது, கருவாடு மாதிரி. அந்த கருவாடோடைய ஸ்மெல் வரும்ல, அந்த மாதிரியெல்லாம் வருதுங்க. இதை பார்த்ததும் ரொம்ப ஷாக் ஆகிட்டோம். பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு எங்களுக்கு வேண்டாம், இது ஒரு மாதிரி ஸ்மெல் வருது அப்படின்றாங்க. நல்ல வேளை யாருமே சாப்பிடல பிள்ளைங்க யாரும். அதனால வந்து த நமக்கு வந்து நல்லதாக போச்சு. இதை சாப்பிட்ருந்து ஏதாவது ஆயிருந்தால், உடம்புக்கு எதாவது இருந்தால் என்ன பண்ணுறது, இந்த கடைக்காரனை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு உடனே நாங்கள் கடைக்கு ஃபோன் பண்ணோம். கடைக்கு ஃபோன் பண்ணால் வாங்க உங்களுக்கு வேறு தரோம் அப்படின்னாங்க. இது வேறு தர்றதுக்கான விஷயம் இல்லை, நீங்கள் இப்படி பண்ணக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ஹஸ்பண்ட் வந்து கேட்டிருக்காங்க. அவங்க சாரி சொல்லியிருக்காங்க, எதுவுமே இந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வந்து வேறு தரோம், நீங்கள் வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் வந்து ஆனால் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணலை. ஏன்னா வந்து இந்த சிக்கன் வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான். ஏன்னா வந்துட்டு அவங்களும் திரும்பியும் நல்லதே தருவாங்கன்னு சொல்லி என்ன நம்பிக்கை அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ எங்கள் ஹஸ்பண்ட் வந்து அவங்களுக்கு அட்வைஸ் பண்ணாங்க, இவங்களை என்ன பண்ணுறது, நம்ம இவங்களா திருந்தினா தான் உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அட்வைஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி சிக்கன்லாம் கொடுக்காதீங்க, குழந்தைங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்றாங்க, அவங்களுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வந்து எப்படி நம்ம சரி பண்ணுறது, அவங்க இனிமேல் இந்த சிக்கனை வந்து இந்த மாதிரி கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக அவங்களுக்கு நல்ல ஒரு விதமாக அட்வைஸ் பண்ணாங்க. இந்த அட்வைஸை கேட்டு அவங்க கண்டிப்பாக திருந்தணும். ஏன்னா எங்கள் வீட்லேயும் இது பெரியவங்களும் சின்ன குழந்தைங்களும் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு தான் இருந்தாங்க. அவங்க வந்து இனிமேல் நாங்கள் இந்த மாதிரி பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பார்க்கலாம் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்களும் இந்த மாதிரி கடைக்கெல்லாம் போனால் அங்கேயே பார்த்து வாங்குங்க. முடிஞ்ச வரைக்கும் வாங்காமல் இருக்கிறது நல்லது. நாங்களும் ரொம்ப நாளாக வாங்கினதில்லை. சரி இப்போ வந்துட்டு திடீர்னு பிள்ளைங்க ஆசைப்படுறாங்களே அப்படின்னு தான் வாங்கினோம். நன்றி.